ஆ? சந்தோஷமான விஷயத்தை பத்தி மட்டும் யோசி. என் புள்ளைய சந்தோஷமா வச்சுக்க பாரு. அப்படி ஏதாவது உனக்கு வேணும்னா என்கிட்ட கேளு. ஆ, சரியா?
ஒரு நிமிஷம்.
ஆ? ம். என்ன?
என் படிப்பு விஷயமா நீங்க கொஞ்சம் மாமா கிட்ட.
இம்பிட்டு நேரம் இதைத்தானே படிச்சு படிச்சு சொல்லிட்டு இருந்தேன். தேவையில்லாத விஷயத்தை பத்தி யோசிக்காம மனசை போட்டு குழப்பிக்காம இருன்னு சொன்னா இல்லையா? இத பாரு, நான் பக்குவமா அறிவுரை சொல்லும் போது அதை ஒழுக்கமா கேட்டுக்கோ. தேவையில்லாம ஏதாவது பேசி என்ன கோவப்படுத்தாத. நான் அப்படிதான் சொல்லுவேன். ஆள பாரு.
பக்கமும் எல்லா விஷயத்தையும் பைசல் பண்ணி தீர்த்துக்கிட்டீங்கல்ல?
தீர்த்துட்டோங்க ஐயா.
ம்.
எல்லாமே பேசி முடிச்சிட்டாங்க ஐயா.
கல்யாணத்துல என்ன கொடுக்கல் வாங்கல் இருந்ததோ அது எல்லாமே பைசல் பண்ணி முடிச்சாச்சுல்ல? அதுல எந்த குறையோ நிலுவையோ இல்லையே?
ரெண்டு பக்கமும் எல்லாமே பேசி முடிச்சாச்சு ஐயா. கல்யாணத்துக்கு நாங்கள் போட்ட நகையெல்லாம் திருப்பி கொடுத்துட்டாங்க.
ம்.
கல்யாணத்துக்கான செலவுலையும் பாதி பணத்தை திருப்பி கொடுத்துட்டாங்க. அதனால பணமாவோ பொருளாவோ எந்த நிலுவையும் இல்லை. எல்லாம் பைசல் பண்ணிட்டாங்க.
ஆ.
ஆ.
ஏம்பா, உனக்கு அந்த பொண்ணை விவாகரத்து பண்றதுல மனப்பூர்வமா சம்மதம் இருக்குல்ல தம்பி? யாரும் நிர்பந்திச்சு இந்த முடிவு எடுக்கலையே?
இல்லைங்க ஐயா, எனக்கு அவளோட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை ஐயா.
ம்.
நானா தான் அவளை விவாகரத்து பண்ணணும்னு முடிவு எடுத்திருக்கேன் ஐயா.
ஏமா, இதுல உன்னோட முடிவு என்னம்மா?
நானும் விவாகரத்துக்கு மனசார சம்மதிக்கிறேன் ஐயா. இந்த விஷயத்துல என்னை யாரும் நிர்பந்திக்கல.
அப்போ முறைப்படி இதை தீர்த்து விடலாம்ல?
ஆமாங்க ஐயா, தீர்த்து விட்டுருங்க.
ஆமாங்கய்யா, தீர்த்து விட்டுருங்கய்யா.
பையன் வீட்டுல இருந்து ஓலை எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஐயா கொண்டு வந்திருக்கோம் ஐயா.
பொண்ணு வீட்டுல இருந்து கொண்டாங்க.
கொடுப்பா.
ஐயாட்ட கொடு.
இந்தாங்க ஐயா. இந்தாங்க.
ரெண்டு குடும்பத்திலயுமே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ வேண்டான்னு உறுதியா இருக்கிறதுனாலையும் அவங்களுக்கு விவாகரத்து வேணும்னு கேட்டுக்கிட்டதுனாலையும் ஊர் பெரியவங்க முன்னிலையிலும் ஏன் முன்னிலையிலும் வச்சு இப்ப இந்த விவாகரத்து நடக்குது. இந்த நொடியிலிருந்து உங்களுக்குள்ள நடந்த திருமண பந்தம் இனி செல்லாது.